திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் கோவிலில் 3 நாள் நடைபெற்ற பிரம்மாண்ட தெப்ப திருவிழா நிறைவு. திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி பெரிய கோவிலில் 5 வேலி பரப்பளவில் கோவில் சுற்றளவுக்கு பெரிய குளம் உள்ளது. இக்குளத்தில் பங்குனி உத்திர திருவிழா, தேர் திருவிழா நிறைவடைந்தவுடன் மிக பிரம்மாண்டமாக தெப்பம் வடிவமைக்கப்பட்டு தெப்ப திருவிழா 3 நாள் நடைபெறும். அதில் இந்த ஆண்டு கடந்த 22ஆம் தேதி தொடங்கி 23, 24ஆம் தேதி வரை இந்த தெப்ப திருவிழா மாலை தொடங்கி விடிய விடிய வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாலை தொடங்கி இரவு முழுவதும் விடிய விடிய நடைபெற்ற தெப்ப திருவிழாவிற்கு 3 நாட்களில் 20,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தெப்பத்தில் வலம் வந்தும் குளத்தின் படித்துறையில் அமர்ந்தும் தெப்ப திருவிழாவை கொண்டாடினர். மிக சிறப்புமிக்க தெப்பத்தில் பார்வதி தேவியுடன் கல்யாண சுந்தரர் எழுந்தருளி ஒரே நாளில் 3 சுற்றுகள் வீதம் 3 நாட்களுக்கு 9 சுற்றுகள் என இசை கச்சேரிகளுடன் தெப்ப திருவிழா 3 நாட்கள் நடைபெற்று நிறைவுற்றது. தெப்பத்தின் அடியில் 432 காலி காற்று நிரப்பப்பட்டு பேரல்கள் மூங்கில்களால் கட்டப்பட்டு 50 அடி நீளம், 50 அடி அகலம், 40 அடி உயரம் என தெப்பம் பிரம்மாண்டமாக சுவாமியுடன் 500 பக்தர்கள் வலம் வர மின் விளக்குகளுடன் அலங்கரிக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. பழங்காலங்களிலிருந்து தண்ணீரில் மிதக்கும் தெப்பம் வடிவமைக்கப்பட்டு நடைபெற்று வரும் திருவிழாக்கள் தற்போதும் தொடர்ந்து நடைபெற்று வருவது தமிழரின் பாரம்பரியத்தை உலகிற்கு எடுத்துரைக்கும் விதமாக உள்ளது. தெப்ப திருவிழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் அழகிய மணாளன், பரம்பரை அறங்காவலர் ராம் தியாகராஜன், தக்கா ராணி ஆகியோர் செய்துள்ளனர். 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.